நம்ம டெக்ஸ்ட்டுக்கு என்னென்ன Layer Style apply பண்ணியிருந்தோமோ அது அத்தனையும் வந்து நம்ம இமேஜுக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். இப்போது இமேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மாடல் ஹைட் பண்ணியிருக்கு இல்லைங்களா, அதை வந்து விசிபிலிட்டி கொண்டு வந்துக்கலாம். எனேபிள் பண்ணிக்குவோம். மாடல் செலக்ட் பண்ணியிருக்கோம். லேயர் மெனுவில் லேயர் ஸ்டைலில் drop shadow, layer style dialog box. நம்ம ட்ராப் ஷேடோ வேணும்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா ட்ராப் ஷேடோ வரும். ப்ளஸ் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண கொடுத்துக்கலாம். சைஸ் ஓகேங்களா. அதே பிளெண்டிங் மோட்ஸ் இருக்குது, கலர் இருக்குது, ஒப்பாசிட்டி என்ன வேணுமா மாற்றிக்கலாம். அடுத்து ட்ராப் ஷேடோ ஒன்று, இன்னர் ஷேடோ, அந்த இமேஜுக்கு இன்னரில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா, இன்னர் ஷேடோ. அதுக்கு அடுத்து அவுட்டர் க்ளோ 100% ஒப்பாசிட்டி வச்சுக்குவோம். சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். ப்ளஸ் ஸ்ப்ரெட்டு எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா. இதே தான் இன்னர் க்ளோ, அந்த இமேஜுக்கு இன்னரில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா. சென்டரில் வேணுமா எட்ஜில் வேணுமான்னு சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பெவல் அண்ட் எம்போஸ் ஸ்டைல் நீங்கள் அந்த 5 ஸ்டைல் அப்ளை பண்ணிக்க முடியும். சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். டெப்த்தும் கொடுத்துக்க முடியும். நம்ம அடுத்த பார்க்க போகிறது சேடின். அதே போல் நீங்கள் பிளெண்ட் மோடு மாற்றிக்கலாம். ப்ளஸ் கலர் என்ன கலர் வேணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு கொடுத்துக்கலாம். அதோடைய டிஸ்டன்ஸ் எப்படி வரணும், ப்ளஸ் சைஸ் எப்படி வரணும்னு நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த பார்க்க போகிறது கலர் ஓவர்லே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் இந்த இமேஜுக்கு நீங்கள் ஓவர்லே கொடுத்துக்க முடியும், எடுத்துக்கலாம். அதோட பிளெண்டிங் மோடை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஒப்பாசிட்டி குறைச்சிக்கலாம். ஓகேங்களா. அடுத்து கிரேடியன்ட் ஓவர்லே செலக்ட் பண்ணுறீங்க. கிரேடியன்ட் அப்ளை பண்ணியாச்சு. பிளெண்டிங் மோடும் சூஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா. அடுத்ததாக பார்க்க போகிறது பேட்டர்ன் ஓவர்லே. இப்போ நம்ம கலர் ஓவர்லே, கிரேடியன்ட் ஓவர்லே பார்த்தீங்களா, அதே மாதிரி ஆப்ஷன் வந்து பேட்டர்ன் ஓவர்லே. ஒப்பாசிட்டி குறைச்சிக்கலாம். ப்ளஸ் ஸ்கேல் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். ஓகேங்களா. இது நீங்கள் பிளெண்ட் மோடு மாற்றியும் ஒர்க் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக்குனா இமேஜுக்கு அவுட்லைன்னா உங்களுக்கு ஒரு லைன் தெரியும், அதான் ஸ்ட்ரோக்கு. ஸ்ட்ரோக்கோட சைஸ் நம்ம கொடுத்துக்க முடியும். அவுட் சைடாக வேணுமா, இன்சைடாக வேணுமா, சென்டராக வேணுமான்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஸ்ட்ரோக் உண்டான பிளெண்ட் மோடு எப்படி வரணுங்கிறத நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். நார்மல் வச்சுக்குவோம். அடுத்து அந்த ஸ்ட்ரோக்கோட ஒப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துக்க முடியும். நீங்கள் அப்போ அப்ளை பண்ணிக்கிறீங்களா அந்த ஸ்ட்ரோக்கு, அது வந்து 3 மாடலில் கொடுத்துருக்காங்க. ஒன்று கலரும் பண்ணிக்க முடியும், ப்ளஸ் கிரேடியன்ட் கொடுத்துக்கலாம். அடுத்து பேட்டர்னாகவும் நீங்கள் கொடுத்துக்க முடியும். ஓகேங்களா. கிரேடியன்ட் கொடுத்துக்குவோம். ஓகே.